அனைவருக்கும் வணக்கம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் பாடல் பாட வந்துள்ளேன். போங்க போங்க, உங்களுக்கு கேட்க நேரம் இல்ல, சொல்லி இருப்போம் எங்களுக்கும் வேற வேலை இல்ல. பூமி அழிஞ்சா மீட்டு எடுக்கு சக்தியும் நமக்கு இல்ல. எங்க மண்ணு முதல் மனுஷன் வரை யாருக்கும் சோகம் இல்ல. போங்க போங்க, உங்களுக்கு கேட்க நேரம் இல்ல, சொல்லி இருப்போம் எங்களுக்கும் வேற வேலை இல்ல. சாக்கடை கலந்த தண்ணீரை தான் சந்தோஷமா குடிக்கிறோம். ஆறு குளத்துல மாசம் கலக்குது அலட்சியமா இருக்கிறோம். நிறைய நிறைய கேடுதலும் நெகிழி என்பதை மறுக்கிறோம். நில முழுக்க பரவ விட்டு நெய்க்காரணமா இருக்கிறோம். அறுவடைக்கு விளைஞ்ச நல்ல ஆசையோட இருக்கிறோம். அது வளர பூச்சி மருந்து அவசியமா தெளிக்கிறோம். கத்தல புகை கலந்து விட்டு கத்தோட்டமா நடக்கிறோம். ஓசோன் படல ஓட்டையாச்சு கண்டுக்கொள்ளாம இருக்கிறோம். உலகம் முழுக வெப்பமாச்சு எப்படியாக தடுக்கிறோம். விஷம் கலந்த சோத்துக்கு பின் தான் வெத்தலையா மடிக்கிறோம். போங்க போங்க, உங்களுக்கு கேக்கு நேரம் இல்ல, சொல்லி இருப்போம் எங்களுக்கும் வேற வேலை இல்ல. இந்த நிலைமை மாத்த நாம என்ன செய்யலாம்? சுத்தி சுத்தி நாம மரம் வளர்ப்போம். நம்ம சுற்றுச்சூழலுக்காக கரங்கோல்போம். சுத்தி சுத்தி நாம மரம் வளர்ப்போம். நம்ம சுற்றுச்சூழலுக்காக கரங்கோல்போம். பொட்டல சோலையாச்சு புது காத்தம் வீசலாச்சு. பொட்டல சோலையாச்சு புது காத்தம் வீசலாச்சு. பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாப்போமே சாட்சி. பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாப்போமே சாட்சி. மரத்தை வளர்த்து பார்த்தா மழையும் கிடைக்கும் பார். மரத்தை வளர்த்து பார்த்தா மழையும் கிடைக்கும் பார். மண் அரிப்பையும் தடுக்கும் பார், பறவைக்கு வீடு கொடுக்கும் பார். மண் அரிப்பையும் தடுக்கும் பார், பறவைக்கு வீடு கொடுக்கும் பார். பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாப்போமே சாட்சி. சூழல் பற்றிய ஆத்திச்சூடி. நெகிழும் மனதோடு நெகிழிப்பையை துறப்போம். துணிப்பையை கையில் எடுப்போம். குப்பையை தரம் பிரிப்போம். மக்கா குப்பையை மறுசுழற்சி செய்வோம். மக்கும் குப்பையை உரமாக்குவோம். ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மரம் மனிதனுக்கு கிடைத்த மகத்தான வரம். மழைநீரை முறையாக சேகரிப்போம். சுற்றம் அழிப்பது குற்றம். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். சுற்றும் பூமியை வற்றாமல் காப்போம். நன்றி.